Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் எண்பது தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதுல எழுபத்தொன்பது கிளாஸ் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESல உங்களுக்கு உங்களுக்கு வந்து எழுபத்தெட்டு கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கான கேள்விகள் அஞ்சும் பார்த்தீங்கன்னா அஞ்சு டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு உருளை வடிவ தொட்டியின் கொள்ளளவானது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் கியூப் மற்றும் அதன் விட்டமானது பதினாலு மீட்டர் எனில் அதனுடைய ஆழம். ஓகேவா? சோ உருளை வடிவ தொட்டி அப்படிங்கிறதால இப்படி இருக்குமா? சோ அதோட விட்டம் இது. ஆழம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆழம் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குதுன்னா உயரத்தை குறிக்குது, ஹெச்ச குறிக்குது. ஓகேவா? சோ இதோட கொள்ளளவு, கொள்ளளவுனாலும் கன அளவுனாலும் ஒண்ணுதான். உருளையோட கன அளவு ஃபார்முலா பையா ஸ்கொயர் ஹெச். இதோட வேல்யூ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. பைக்கு பதிலா இருபத்தி ரெண்டு பை ஏழு, விட்டம் பதினாலு அப்படின்னா ஆரம் அப்படிங்கிறது அதுல பாதி ஏழு. அப்ப ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஹெச் ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. ஹெச் நமக்கு தெரியாது. ஸோ ஏழு ஏழு அடிஞ்சிரும், ஹெச் மட்டும் இந்த சைடு இருக்கட்டும். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு டிவைடட் பை இது என்ன ஆகும், இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு அப்படிங்கிறது ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணும்போது டிவைடட் பைல வந்துடும். ஓகேவா? ஸோ இருபத்தி ரெண்டால அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஏழால அடிச்சிங்க அப்படின்னா பனிரெண்டுன்னு கிடைக்கும். அப்ப ஹெச்சோட வேல்யூ பனிரெண்டு மீட்டர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். புரியுதுங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஒரு தொகையின் கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் இருநூத்தி நாற்பது எனில் அந்த தொகையின் மதிப்பு. சோ ரெண்டு வருஷத்துக்கான வித்தியாசமோ மூணு வருஷத்துக்கான வித்தியாசமோ கொடுத்துட்டு அவங்க வந்து அசல் கேட்டாங்க அப்படின்னா ஈஸியா ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா இருக்கு, அதை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கான வித்தியாசம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அசல் equal to D into hundred power square divided by R square போட்டீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை மூணு வருஷத்துக்கானது கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அசல் equal to D into hundred power whole cube divided by R square plus அதுக்கப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் ஆர் அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல தான் ரெண்டு வருஷத்துக்கு தான் வேணும். டிஃபரன்ஸ் வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி நாற்பது, நூறு ஸ்கொயர் பத்தாயிரம் டிவைடட் பை ஆரோட வேல்யூ எட்டு. ஸோ எட்டு இன்ட்டு எட்டு. ஓகேவா? ஸோ எட்டால் அடிச்சிங்கன்னா இது முப்பது, இதை எட்டால் அடிச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, பெருக்குனீங்கன்னா முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி ஏழு ஐநூறு. ஒருவேளை மூணு வருஷத்துக்கான டிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அசல் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஃபார்முலா. ஸோ இதை மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஈஸியா போட்டுடலாம். ஓகேவா?
அடுத்த கேள்வி, மூன்று எண்கள் ஒன்னு is to ரெண்டு is to மூன்று என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் மீ பெரு பொது காரணி, அதாவது ஹெச்சிஎஃப் வேல்யூ பன்னெண்டு எனில் அந்த எண்கள். ரெண்டு நம்பரோட விகிதமோ மூணு நம்பரோட விகிதமோ கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் ஓட வேல்யூ கொடுத்து அந்த நம்பர் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு விகிதத்துல இருக்க வேல்யூஸ் கூடயும் அந்த ஹெச்சிஎஃப் வேல்யூவை பெருக்குனா போதும், அதுதான் அந்த வேல்யூ. ஓகேவா? ஸோ மூணு இன்ட்டு பன்னெண்டு, அப்ப பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தாறு அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் இது. ஓகேவா? ஸோ ரெண்டு நம்பரோட விகிதம் மூணு நம்பரோட விகிதம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் வேல்யூ கொடுத்துட்டு அந்த நம்பர் என்னன்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு விகிதத்துல உறுப்பு இருக்கும் இல்லையா, அந்த ஒவ்வொரு உறுப்பு கூடயும் அந்த ஹெச்சிஎஃப் வேல்யூவை பெருக்குனீங்க அப்படின்னா அதுதான் அந்த வேல்யூஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு வீட்டு மனையானது நாற்கர வடிவில் உள்ளது. அதன் ஒரு மூலை விட்டத்தின் நீளம் நூறு மீட்டர். மூலை விட்டத்தின் எதிரெதிர் பக்கங்களில் உள்ள முனைகள் இரண்டும் மூலை விட்டத்திலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இருப்பின் மனையின் பரப்பளவு. சோ நாற்கரம் அப்படிங்கிறது இப்படி இருக்கும். ஓகேவா? சோ இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். சோ இந்த இடத்துல ஒரு மூலை விட்டத்தோட நீளம் ஏதோ ஒண்ணு, நான் இந்த நீளம்னு வச்சுக்கிறேனே, இதோட நீளம் அப்படிங்கிறது நூறு மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூலை விட்டத்துக்கு எதிர் எதிர் பக்கம் இருக்கு இல்லையா, சோ இந்த ஒரு இது இந்த ஒரு இது. ஓகேவா? எதிர் எதிர் முனைகள், இந்த முனையும் இந்த முனையும் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு முனைகளும் இந்த மூலை விட்டம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து இந்த டிஸ்டன்ஸ். ஓகேவா? இதோட டிஸ்டன்ஸ் ஐம்பது, அதே மாதிரி இதோட டிஸ்டன்ஸ் ஐம்பது. சோ அப்ப இது என்னது, இது ஒரு மூலை விட்டம், இந்த ஸ்ட்ரெயிட்டா வர்றது ஒரு மூலை விட்டம். அப்ப ஐம்பது பிளஸ் ஐம்பது நூறுன்னு ஆயிரும். சோ ஒரு மூளை ரெண்டுமே ஒவ்வொரு மூலை விட்டத்தோட வேல்யூஸும் நூறு மீட்டர் நூறு மீட்டர் தான். அப்ப என்ன பண்ணிக்கணும், நாற்கரத்தோட பரப்பளவு அப்படிங்கிறது D one into D two divided by divided by two. ஓகேவா? ஸோ ஹண்ட்ரட் கிடையாது, டிவைடட் பை டூ அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சர். ஓகேவா? ஒரு நிமிஷம். அப்ப D one into D two divided by two அப்படிங்கிறது தான் நாற்கரத்தோட பரப்பளவு. ஸோ ஒரு மூலை விட்டம் நூறு, இன்னொரு மூலை விட்டமும் நூறு தான், டிவைடட் பை ரெண்டு. சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா அஞ்சாயிரம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஐந்தாயிரம் மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ அவங்க நமக்கு என்ன வேணும், நாற்கரம் அப்படின்னாலே டி ஒன் டி டூ தெரியணும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பொறுத்து டி ஒன் டி டூ கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியா சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகே, ரெண்டையும் பெருக்கி ரெண்டால டிவைட் பண்ணீங்கன்னா போதும். அடுத்த கேள்வி பாருங்க. ராமன் துணி துவைக்கும் இயந்திரத்தை பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு வாங்குகின்றார். இதனை பனிரெண்டு சதவீதம் நஷ்டத்துக்கு விற்றார் எனில் துணி துவைக்கும் இயந்திரத்தின் விற்பனை விலை. சோ வாங்கிய விலை அப்படிங்கிறது பதிமூணாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டு சதவீதம் நஷ்டம். அப்ப அந்த நஷ்டமான அமௌண்ட் என்னன்னு தெரியணும். என்ன பண்ணணும், அந்த பன்னெண்டு சதவீதத்தை அந்த மு பதிமூணாயிரத்தி ஐநூறுல பன்னெண்டு சதவீதம் என்ன அப்படின்னு தெரியணும். ஓகேவா? சோ இப்ப ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். நூத்தி முப்பத்தஞ்சு இன்ட்டு பன்னெண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுன்னு கிடைக்கும். சோ ஆயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபா நஷ்ட அமௌண்ட். ஓகேவா?
இப்ப என்ன வேணும்? விற்பனை விலை வேணும். ஸோ வாங்கிய விலையில இருந்து நஷ்டத்தை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு விற்பனை விலை என்னன்னு கிடைச்சு. ஓகேவா? ஸோ வாங்கிய விலை அப்படிங்கிறது பதிமூணாயிரத்தி ஐநூறு மைனஸ் நஷ்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி இருபது. ஸோ இதை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பது. நார்மலா நட்ட அமௌண்ட் எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா நட்டம் ஈக்குவல் டு வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை. வாங்கிய விலையை விட விற்ற விலை கம்மியா இருந்ததுன்னா நட்டம் வரும். இதை தான் நான் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கேன். இந்த விற்ற விலையை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிட்டு நட்டத்தை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா நீங்க இந்த இதை கொண்டு வந்தாலும் ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டா இந்த ஃபார்முலா கிடையாது, இதுல இருந்து தான் இது வருது. ஓகேவா? ஸோ அந்த நஷ்ட அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விற் வாங்கிய விலையில இருந்து நஷ்ட அமௌண்ட்டை கழிச்சிங்கன்னா அதுதான் விற்பனை விலை. ஓகேவா? ஸோ இது இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.